ஹர ஹர நம பார்வதி பதயே.
கொஞ்சம் தள்ளுங்களா பின்னாடி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
வீடியோ எடுக்கலாமாங்க?
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம.
வாங்க வாங்கம்மா வாங்கம்மா.
அது வாங்குங்க, வாங்குங்கம்மா. அப்படியே தம்பி வாங்குங்க.
வீரியே வீரியே விஜய ஆயுராரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் கனகவத்து வாகனாதி அட்டை பிராப்தியர்த்தம் நமः.
இந்த கொஞ்சம் தூக்குங்களேன். அடியில ஆ, நீங்க கீழே கீழே கீழே.
காலபைரவமூர்த்ததே நமः. மடிதாங்கபைரவாய நமः.
தம்பி இந்த
ஓம் குருபைரவாய நமः. ஓம் சண்டபைரவாய நமः. ஓம் குரோதன பைரவாய நமः. ஓம் உன்மத்த பைரவாய நமः. ஓம்
நீங்க தான் உடைச்சு வாங்கணும்.
கபால பைரவாய நமः. ஓம் ஈஷண பைரவாய நமः. ஓம் சம்ஹார பைரவாய நமः. ஓம் ஹృదయ நமः. ஓம் கணேஸ்வாமினே நமः. ஓம் சர்வஸ்வாமினே நமः. ஓம் வீரவாகினே நமः. ஓம் குஹ்யாதியுக்தாய நமः. ஓம் கோப்திரே நமः. ஓம் அனுஜனாய நமः. ஓம் சர்வவித்யாதிபாய நமः. ஓம் சர்வயோகாதிபாய நமः. ஓம் ஜோதிரூபாய நமः. ஓம் பரமேஸ்வரபராய நமः. ஓம் அஜேதனாய நமः. ஓம் யோமின் நமः.
ஐயா, அது வாங்கிக்கோங்க.
ஓம் யாமின் நமः. ஓம் அரோமின் நமः. ஓம் அலக்னாய நமः. ஓம் மதுமாய நமः. ஓம் லக்மாய நமः. ஓம் நானாவித்யாபிஷாபோஷகதராய நமः.
தம்பி, அந்த அர்ச்சனை பையெல்லாம் இதுல வச்சிருப்பா. அங்க இருக்க பையெல்லாம்.
நகராய நமः. ஓம் நாகேந்திரஹேவிதாய நமः. கபாலதாரணாய நமः. ஓம் சூலஹஸ்தப்ரியாய நமः. ஓம் கோரரூபாய நமः. ஓம் கோகரணமூர்த்தயே நமः. ஓம் கம்பீரபலநாசனாய நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் தைத்யஹராய நமः. ஓம் நகாராய நமः. ஓம் பயங்கரமூர்த்தயே நமः. ஓம் பயக்கிருதாய நமः. ஓம் பயபோஷகாய நமः. ஓம் பயபாவனாய நமः. ஓம் பவ்யாய நமः. ஓம் மகாகிருதே நமः. ஓம் மகாஹந்தாய நமः. ஓம் மகாஸ்வாமினே நமः. ஓம் ஸ்ரீ காலபைரவமூர்த்தயே நமः. ஓம் நானாவித பரிமளபத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் யோபாமிருதம் வேதாமிருதே முகோத்ரே புகீ பிரசமாயுக்தம் நாவள்ளீதலேர்தம் கற்பூரதாம்போலம் பிரகிராமேதே நாளீகேரகண்டத்வேன பிரவிதாவாஹம் அமிர்தம் நிவேதயாமி. ஓம் யோபாமிருதம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் புஜமான் பவதி சுந்தரமாபாவான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புஜமான் பவதி ய ஏவம் வேதாயோ வாமாயதனம் வேதாயதன பாண்டவதி காலபைரவ சுவாமினி நமः. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சுவர்ணமங்கலம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமృత్విజం ஹோதாரம் ரத்னதாதமம். ஹரி ஓம் ஹரி ஓம். ஷேத்வோர்ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தோ தேவோ சவிதாத் பிரார்த்தய சத்ரேக்னமாய கர்மணி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னாயாஹி வீதஜே கிரகாணோ அவ்விதாதி விஹோதாஸ்து விரீஷி. ஹரி ஓம். சன்னோ தேவீர்விட்டு ஆவோ பந்து வீதயே சய்யோர்விஸ்வரே பந்துனா சிவாய. திருச்சற்றம் பலம் திருச்சம்பலம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஒரு வார்த்தம்மை நன்னறி குய்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நம ஸ்ரீவாயவே. நாதன் நாமம் நம ஸ்ரீவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து உதற்கரிய முன் நிலவுலாவிய நிர்மொழி வேதிய நடையில் சோதிய நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பாலுக்கு வாழகன் என்று எழுதிட பார்க்கடல் நீந்தபிரான் மாலுக்கு இலக்கணம் என்று அருள் செய்து வன்மன் எதில் இதனுள்ள அழைத்து வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே ரவாகவாவித்து நன்றும் மயில வல்லானுக்கே வல்லாண்டு கூறுமே. சிவாய நமஹ. ஹரஹர நம பார்வதி பதகே. நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல நமது ஆலயத்தில் இன்னைக்கு அஷ்டமி. அஷ்டமி பைரவருக்கு விசேஷம் அப்படின்றதுக்கான காரணமே இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய அஷ்டமியில தான் உருவாகிறது. எப்படி அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில மகா கிளேஷ அரசர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அரச பெருமான் ஒருத்தர் இருக்கார். அப்ப அவருடைய குழந்தையாகப்பட்டது சன்னதியில மாட்டிக்கிறது. அதனாலதான் கோயில் பூட்டின கோயிலை யாரும் சுத்தப்படாது. பூட்டின கோயிலை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு கோபுர தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு சொல்றதுக்கான காரணம். எதுக்கும் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசருடைய குழந்தையானவர் உள்ள மாட்டிக்கிறாரு. அந்த குழந்தைய மறந்து உள்ள போய் சிவாச்சாரியார் பூட்டிடுறார். அதுக்கப்புறம் சுவாமியை திறக்கணும் அப்படின்னா காலை வெள்ள உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவா, உஷக்கால பூஜைன்னு சொல்லுவா. அந்த காலையில காலசந்தி பூஜையில தான் சுவாமியை திறக்கும் பொழுது அந்த குழந்தைய பார்த்துக்க முடியும் அப்படின்னு அந்த சிவாச்சாரியார் என்ன சொல்றார், வேண்டாம் திறக்க வேண்டாம், குழந்தை உள்ளே இருக்கட்டும், சுவாமி பார்த்துப்பார் அப்படின்னு சொல்றார். அப்ப கூட அந்த அரச பெருமான் கேட்காத அந்த கதவை திறக்கிறார். அப்ப உருவாரவர் தான் கபால பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆகுறது அப்படின்னா, கோரமா வெளில வந்து சுவாமி வெறுப்பாகி குழந்தைய ரெண்டு பாகமா கிழிச்சு தலைப்பனையா கால் தனியா பிரிச்சு போட்டுடுறார். ரெண்டு பாகமா கிழிச்சு போட்டதுனால இந்த கபால பைரவரை இந்த கிரிவலத்திலே பார்க்கலாம். நீங்க கீழே இருப்பார், சன்னதிக்கு கீழே இருக்கணும். சன்னதி அண்ணா அருணாச்சலேஸ்வரரோட சன்னதி கீழே பார்த்தீங்கன்னா கபால பைரவர்னு ஒரு பைரவர் இருப்பார். அந்த பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிற தினமாக தான் இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய அஷ்டமி விசேஷம்.
கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சோமவார அஷ்டமியில சங்காபிஷேகங்களாகும். அந்த நாளில் தான் துவங்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இருக்கிற நாழிகையில இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த கபால பைரவரை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய வியாதிகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும். அதான் சொல்லுவாங்க, சத்ருக்கள் அப்படின்னா எல்லாமே சேர்ந்ததுதான். எதிர்க்கிறவன் மட்டும் சத்ரு கிடையாது, எதிர்ப்பா நினைக்கிறது கூட ஒரு சத்ரு அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சத்ருக்கள்லாம் நீங்கி நம்மளுடைய வரவுகள், நம்மளுடைய வஸ்துக்கள் நம்மளோட சேர்ந்து இருக்கணும், நமக்கு வர வேண்டிய வரவுகள் நம்மளுடைய இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்க. அதே சமயம் மகா சிவராத்திரி வர்றது. சிவராத்திரினாலே எல்லாருக்கும் தெரியும், 4 கால பூஜைகள் நம்ம கோவில்ல வெகு விமர்சையா நடக்கும். அதனால கண்டிப்பா கட்டாயம் 15ஆம் தேதி அன்னைக்கு ஏன்னா பிரதோஷம், சிவராத்திரி, மகா சிவராத்திரி தனித்தனியா வர்றது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வர்றது, சனி பிரதோஷமாக வர்றது. மகா பிரதோஷத்தை முன்னிட்டு மரகதீஸ்வர சுவாமிக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மகா பிரதோஷம் நடக்கும். மறுநாள் சாயரட்சம் 6 மணிலேருந்து ஆரம்பிச்சு உங்க போர்டில் எழுதி போட்டிருப்பேன், இரண்டாம் கால பூஜைக்கு பொருட்கள்லாம் தேவைப்படுறது. நம்மளால முடிஞ்சது சிறுக சிறுக பெருவெள்ளம் அப்படின்னு சொல்ற மாதிரி, சிறுக துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளால முடிஞ்சது ஏதோ துளி துளியா வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அங்க சுவாமிக்கு பண்ணும்பொழுது நிறைவா இருக்கும். அதனால கண்டிப்பா கட்டாயம் எல்லாரும் வந்து கலந்துக்க வேண்டியது. இந்த அஷ்டமியோடைய விதானத்துல இதெல்லாம் சொல்லணும் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு பூஜையிலையும் நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்கள்ல ஸ்லோகங்கள் இல்லாத முடிவு இருக்காது. அதனால ஸ்லோகங்கள் சொல்லி, அதாவது அஷ்டமி பூஜையில நமஸ்காரங்கள் ரொம்ப முக்கியம். சுவாமி உருவமா இருக்கக்கூடிய ஒரு விதானம் அப்படின்னா முதல்ல பார்த்தீங்க யாருன்னா தட்சிணாமூர்த்தி, ரெண்டாவது நடராஜ பெருமான், மூணாவது லிங்கோத்பவர், நாலாவதா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா பிக்ஷாடனர்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது தான் பைரவ பெருமான். அதனாலதான் 8 உருவங்கள் இருக்கும் பைரவ பெருமானுக்கு, 8 பைரவர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அஞ்சாவது உருவகமா இருக்கக்கூடிய இந்த பைரவருக்கு நமஸ்காரங்கள் பண்ணணும், அஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவா. அதனால எல்லாரும் நிக்கிறவா எல்லாரும் உட்காந்துங்க நம்ம பார்வதி பதையேன்னு சொன்னா ஹரஹர மகாதேவான்னு சொல்லி பூமியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். அதே மாதிரி பைரவருடைய விபூதி அபிஷேகத்தை கீழே சிந்தாம சதுராம வாங்கிட்டு போகணும்னு சொல்லுவார். ஏன்னா சுவாமி எப்படி இருக்கார் அப்படின்னா அணுவிற்கு அணுவாய், எப்படி அணுவிற்கு அணுவாய் அபாலகனுக்கு பாலனாய் அப்படின்னு இருக்கார். அந்த ஒரு துள்ளியில தான் சுவாமி இருக்கார் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் விபூதியை சிந்தாம சதறாம வானத்தை நோக்கி பார்த்து இட்டுக்கணும், அப்படியே விழுந்தாலும் நம்ம உடம்பு மேலேயே தான் விழணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால பொறுமையா இருந்து இந்த விபூதி பிரசாதத்தை சிந்தாம சதறாத. ஏன்னா விபூதி பிரசாதம் பார்த்தீங்கன்னா பைரவர் அபிஷேகம் தீபாராதனை முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பைரவரை சுத்தி ஒரே விபூதியா இருக்கும். அப்படி போடாத, எங்க எந்த இடத்துல விபூதி கொடுத்தாலும் அந்த விபூதியை மடிச்சு பேப்பரில் வச்சு மடிச்சு எடுத்துன்னு போகணும். அந்த சமயத்தில் பேப்பர்லாம் கிடையாது, முழுக்க நம்ம திருமேனிலே பூசிட்டு போகணும்னு சொல்லுவேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் பேப்பர்லாம் இருக்கிறதுனால பேப்பரில் மடிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போய் வச்சுட்டா விசேஷம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் கொடுத்தவா கொடுத்தவா மட்டும் வாங்கிங்க, போன வாட்டி மாதிரி என்ன திட்டம் வாங்கக்கூடாதீங்க. அதனால மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே சொல்லித்தர ஸ்லோகத்தை முதல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நமஸ்காரம், தீபாராதனைகளாகவும் பொறுமையாக இருந்து பிரசாதங்கள் வாங்கிட்டு, ஏன்னா எல்லா பூஜையிலையும் பிரசாதம் ரொம்ப முக்கியம். நான் சுவாமிக்கு வந்து செஞ்சுட்டேன், பூஜையை பார்த்துட்டேன் அப்படின்றத தாண்டி அந்த பிரசாதத்தை சாப்பிடும்பொழுதுதான் முழு பலனானது கிடைக்கும்னு சொல்லுவேன். நான் மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே முதல்ல அஷ்டாங்க நமஸ்காரம், அதுக்கப்புறம் ஸ்லோகம், தீபாராதனை. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் நமः பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் யோ ருத்ரோ அக்னௌ யோ அக்னியபோஷதீஷு யோ ருத்ரோ விஸ்வாபவனா விவேஷ தஸ்மை ருத்ராய நமோஸ்தோ நமः பார்வதீபதயே. ஓம் தத்ருத்ராய பிரஜேதரே மேருட்டமாய தவ்விஷே கோஜே வசந்தமகும் ஹృதே சர்வோக்யேஷ ருத்ரஸ்தஸ்மை ருத்ராய நமோஸ்தோ நமः பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ நமः பார்வதீபதயே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் நமः பார்வதீபதயே. ஓம் அகோரேப்யோ தகோரேப்யோ கோரகோரதரேப்யः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्யோ நமஸ்தேஸ்து ருத்ரரூபேभ्यः நமः பார்வதீபதயே. ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நமः நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகா
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வே நமோ நமः. பவே பவேனாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமः நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
பாதாளி கலகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சொல்லித்தர ஸ்லோகத்தை மனசார வாங்கி சொல்லுங்க. எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தி ஆகட்டும். ஓம் சிவம் சிவதரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் சிவம் சுந்தரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம்.
சிவாத்மானம் சிவமார்கா பிரணதோஸ்மி சதாசிவம் சிவம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம்.
ஓம் சிவம் சிவதரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் நம பார்வதி பதயே.
ஓம் சிவம் சிவதரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா நேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம்.
நாடுடைய சிவனே போற்றி. ஓம் ராஜாதிராஜாய பிரதஜிதாகினே நமோ வயம் வை குருமணாய குருமஹே தமேகாமாங்காமகாமாய மஜ்ஜோ நாமீஸ்வரோ வை சர்வனோ ததாதோ வேதாய வை சர்வணாய மகாராஜாய நமः. நமः பார்வதி பதயே. நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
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 நீங்க பைரவர் பிரதட்சணம் 5. நடுப்புற வழி விட்டுருங்க, நானே வரேன்.